மனிதர்களில் ஆண் பெண் இனங்கள் உருவாக காரணமாக உள்ள குரோமோசோம்களில் வை வகை குரோமோசோம்கள் குறைந்து வருவதாக ஆய்வொன்றில் வெளியாகிய தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தை பிறப்பில் அந்த குழந்தை ஆணா பெண்ணா என நிர்ணயிப்பதில் குரோமோசோம்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இரண்டு எக்ஸ் குரோமோசோம்கள் பெண் பாலினத்தையும் ஒரு எக்ஸ் மற்றும் ஒரு ஒய் குரோமோசோம்கள் ஆண் பாலினத்தையும் அடையாளப்படுத்துகின்றன. ஆனால் தற்போது மனிதர்களிடையே ஒய் குரோமோசோம்கள் குறைந்து வருவதாக வெளியாகியுள்ள ஆய்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கென்ட் பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வில் ஒய் குரோமோசோம்கள் மனிதர்களிடையே குறைந்து வருவதாக தெரிய வந்துள்ள நிலையில் இது மக்கள் தொகையில் ஆண் பாலினம் குறைவதற்கான சாத்தியங்களை ஏற்படுத்துவதாக அஞ்சப்படுகிறது. இதனால் எதிர்காலத்தில் மனிதர்களில் ஆண் பாலினமே இல்லாமல் போய்விடுமோ என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் இது குறித்து ஆய்வறிஞர் பேராசிரியர் ஜென்னி குரோவ்ஸ் கருத்து தெரிவிக்கையில், கடந்த நூற்றி அறுபத்தாறு மில்லியன் ஆண்டுகளில் வை குரோமோசோம்கள் சீராக தனது மரபணு பொருளை இழந்து வருவதாகவும், இந்த நிலை தொடர்ந்தால் வை குரோமோசோம்களின் சிதைவின் காரணமாக அடுத்த பதினோரு மில்லியன் ஆண்டுகளில் வை குரோமோசோம்கள் முற்றிலும் மறைந்துவிடும் சாத்தியங்கள் உள்ளதாகவும் கூறியுள்ளார். அதே சமயம் இந்த மாற்றம் புதிய வகை பாலினங்களை உருவாக்கும் சாத்தியங்களையும் கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.